உட்கார்ந்துக்கிட்டு யாரும் பேசாதீங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் எங்களுடைய சொந்த மாவட்டம் என்ற காரணத்தினால் ஒரு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த சிப்காட் இடத்தை நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று சொன்னது நீங்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான். அது முதலாக நோட்டிஃபிகேஷன்லாம் போட்டு இடத்தை எடுன்னு சொன்னது அந்த அரசு தான். அதுக்கு பின்னால் விரிவாக்கம் செய்ய வேண்டிய அடிப்படையில் தான் இந்த அரசு பொறுப்பேற்ற உடனேயே நீங்கள் செய்து போன தொடர்ந்து அந்த பணியில் ஈடுபட வேண்டும் என்ற அந்த அக்கறைத்தன்மையின் காரணத்தினால்தான் இளைஞர்களுக்கு பட்டதாரிகளுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் அந்த இடத்தை கையகப்படுத்துவது அந்த அரசு முனைப்போடு செயல்படுகிறது. அதில் குறிப்பாக ஒன்பது ஊர், அது ஒன்பது ஊரில் ஏழு ஊரில் இருக்கிற விவசாயிகள் முன் வந்து நாங்களே நிலத்தை கொடுக்குறோம்னு சொல்கிற நிலை அங்கே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இரண்டு ஊரில் மட்டும்தான் சிலர் தூண்டுதல் அடிப்படையில் ஒரு ஒரு சில ஆட்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவர்களெல்லாம் பெரும்பான்மையானவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரர்களே கிடையாது. எனக்கு முகவரியோடு எனக்கு கேட்ட இருக்குது. ஆனால் அவர்களெல்லாம் வெளியிலே இருந்து வந்து வேண்டுமென்றே தூண்டி விடப்பட்டு ஒரு ஐம்பது பேர் வந்து உண்ணாவிரதம் என்ற பேரில் உட்கார்ந்தார்கள். அதுக்கு பின்னால் தொடர்ந்து அது சிறுக சிறுக அது குறைந்து விட்டது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கிற பட்டதாரிகள், படித்த இளைஞர்கள், ஏன்னா திருவண்ணாமலையில் ஒரு நிலைமை ஒரு காலத்தில் எப்படி அந்த செய்யாறு பகுதி என்று இருந்து என்று சொன்னால், தினம் அன்றாட கூலிக்கு போனால் கூட முந்நூறு ரூபாய் கிடைக்காத அளவுக்கு அந்த ஊரினுடைய நிலைமை அப்படித்தான் இருந்தது செய்யாறு தொகுதி. ஆனால் இன்றைக்கு அந்த சிப்காட்டு நிறுவனுடைய அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஒரு மாதத்திற்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகிற நிலை இன்றைக்கு பொருளாதாரம் மாற்றி இருக்கிறார்கள். எல்லாமே இப்போ நேரடியாக தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் வேலை செய்கிற சில பெண்கள் எல்லாம் எங்கள் கணவனை இழந்து விட்டால் ரெண்டு பொண்ணு இருக்குது, நான் சிப்காட்டில் வேலை செய்கிறதால தான் நான் வீடு கட்டிருக்கிறேன், அந்த பெண்களுக்கெல்லாம் திருமணம் செய்து வைக்கணுன்ற இதெல்லாம் உண்மையான நிலைமை அங்கே இருக்கிறது. நீங்கள் அந்த உண்மையான நிலையை அறிந்த காலத்தில் தான் நீங்கள் உங்கள் அரசியலே கூட சரி வேலை கொடுக்கணும் தான் நீங்கள் அந்த முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்க. ஆனால் முழுமையடையாத காரணத்தால் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். ஆனால் எங்கள் பெரும்பான்மையானவர்கள் இப்படி என்னன்னா, அவர்கள் யாராவது நிலம் எடுக்கக்கூடாதுன்னு வெளியூருக்கார இருந்து உட்கார்ந்தாங்கன்னா அந்த பகுதியில் சேர்ந்த இளைஞர்கள் பட்டதாரிகள் ஆயிரக்கணக்கார இல்லை ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து கொண்டு சிப்காட்டு நிலை எடுங்கள், வேலையை கொடுங்கள் என்று பெரிய மாபெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் அதையும் கொஞ்சம் நீங்க கேட்டுப்பட்டிருக்கணும், இல்லை டிவியில பார்த்துருக்கணும். நிலம் வந்து எடுக்கணும்னு நிலம் எடுக்கக்கூடாதுன்றவுடைய பர்சன்டேஜ் மிக குறைவு. நிலத்தை எடுத்து பட்டதாரிகளுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு என்கிற சதவிகிதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. ஆக இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிற்கு நிலங்களை கைப்பிடித்து ஏதோ அரசாங்கம் எடுத்துக் கொள்வதற்காக அல்ல, படித்த பட்டதாரிகளுக்கு லட்சக்கணக்கான பேர் வேலை கொடுப்பதற்காகத்தான் இந்த முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் ஒழிய விவசாயிகளை வஞ்சிக்கிற எண்ணம் ஒன்று காலமும் கிடையாது. ரெண்டாவது, அதுல வந்து கைது செய்தவர்கள் யாரும் நேரடி நிலத்துக்கு சொந்தக்காரரே கிடையாது, நிலமே இல்லாதவர்கள், அவருக்கு ஒரு செண்டு இடம் கூட கிடையாது. உடனே ஒரு பச்சை துண்டை போட்டுக்கொண்டு கும்பல் உட்கார்ந்து விவசாயி நிலத்தை எடுக்கலாம், விவசாய நிலத்தை எடுக்கிறார் என்று இருக்கிறது. அதெல்லாம் விவரமா கேட்கணும்னா எல்லாருடைய முகவரியும் எதிர்கட்சி தலைவருக்கு நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன்.